சார், இந்த தேக்கெலாம் நமக்கு வந்துடும் சார். ஜஸ்ட்டு இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போனால் நம்ம வெட்டுற ஸ்டேஜ். இந்த பாருங்க, இது பென்ஷன் போட்டு வச்சுருக்குங்க அப்படியே ஃபுல்லாக. மொத்தம் டோட்டலாக 3.5 ஏக்கரா சார். தேக்கு ஒரு 500 மரம் இருக்குது சார். 500. நல்ல சைட்டு சார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் ஞாபகம் வந்தது, அதனால தான் உங்களுக்கு அமிச்சேன். அண்ணா, அந்த ரெண்டு கரும்பு வருமா? இந்த ரெண்டு துண்டு கரும்பாக இருக்கிறது சார். அப்படியே பயிராக இருக்குது பாருங்கள். பயிர், அந்த தேக்கு தோப்பு, தேக்கு எல்லாமே நமக்கு தான் சார் வரும். ஃபஸ்ட் கிளாஸான இடம். கிணறு சார், சுற்று கட்டின கிணறு, நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கிணறு. அப்படியே போயிடலாமா?
வாங்க, இந்த பக்கம் போயிடலாம். அந்த பக்கம் போக முடியாது.
இந்த பயிரெலாம் வந்துடும் சார் நம்மளுக்கு. இந்த தேக்கெலாம் நமக்கு தான் சார் வரும். பெரிய பெரிய மரம் சார்.